Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் காய்கறி ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்றைக்கி என்னென்ன காய்கறி வந்து ரேட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1 kg தக்காளி பார்த்தீங்கன்னா 8 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பூண்டோட விலை பார்த்தீங்கன்னா 1 kg வந்து 350 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.